ராம்க்கப்பட்டதா இல்லை இல்லை ராஜினாமா நான் அதை வந்து கொடுத்திருக்கிறேன் நிர்வாகக்குழு அவங்க நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் அவங்க முடிவெடுக்கிறதா பட் எனக்கு என்னன்னா அந்த காரணங்களும் என்னுடைய அறிக்கையில தெளிவாக நான் சொல்லியிருந்தேன் பிரச எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன் நான் அந்த அறிக்கை அந்த இது வந்து இன்னைக்கும் அதில் நான் அதில் மாற்றம் கிடையாது பொது வழி இந்த பிரச்சனையே முதல்ல எதனால வந்ததுங்கிறது உங்களுக்கு அடுத்து இந்த நிர்வாகத்தை நடக்கும் நடக்கும்போது அடுத்து இயக்க நிர்வாகிகள் எல்லாருமே சொல்லுவாங்க மீடியாக்கு அட்ரஸ் பண்ணுவாங்க முடிவு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க ஆமா நான் அதனால அறிக்கை நான் பின் வாங்கலியே நான் நீ கொடுத்து ஸ்டேட் பண்ண பின் வாங்கலையா நான் மதிமுக அலுவலகத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய பேரை சொல்லி விரைவைக்கு அவர்கள் வாழ்த்துன்னு குன்றல் போஷன் அனுப்புறாங்க உங்களுக்கும் இல்லை ஏன்னா வரவேற்பு இல்ல இல்ல தலைவர் இந்த இயக்கம்ங்கிறது வந்து வைகோ வைகோ தான் மாதிமுக மாதிமுக தான் வைகோங்கிறது அதுல எந்த இதுவும் கிடையாது மாவட்ட செயலர் நிர்வாகிகள்கிட்ட யாருக்கிட்டயோ நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கங்கிற ஒரு சூழலில் என் கிட்ட கேட்ட புற எல்லா பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் என்கிட்ட கேட்கும்போது கூட நான் ஒன்றே ஒன்று இது ஏன் நான் சம்மந்தப்பட்ட விஷயம்னால நான் அதில் சொல்ல முடியாது கட்சியுடைய கடைநிலை தொண்டர் ஒன்றிய செயலர் பகுதிச் செயலர் கட்சியுடைய நிர்வாகிகள் என்னதை வந்து நீங்கள் மாவட்ட செயலர் பிரதிபலிங்க கட்சி தலைமைக்கு நீங்கள் பிரதிபலிங்கன்னு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நான் என்னுடைய கருத்தாக நான் எங்களுடைய மாவட்ட சிலர் நிர்வாகிகிட்டேயும் நான் சொன்னதில்லை நான் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன் நான் கட்சிக்கு வந்து நீங்கள் நாலு வருஷம் தான் ஆகுது ஆனால் வருஷம் சீனியர் அவர் தொடர்ந்து ஓரம் கட்டுறீங்கன்னு சொல்லிங்கன்னா ஒரு பொதுவாக வந்து உங்கள் கட்சி நிலத்தில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது யாருமே இந்த குற்றச்சாட்டு வைக்கல இன்னைக்கு இருக்கிற அங்கே நிர்வாக குழு கூட்டத்தில் வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லா மூத்த நிறுவனம் அங்க இருக்கிறாங்க அங்க நீங்கள் கேட்கணும் சும்மா பதிவு போடுற சோஷியல் மீடியா பத்து பேர் வச்சு ஃபேக் ஐடி வச்சு பதிவு போடுறதெல்லாம் வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது கட்சி யார் பண்ணால் நிற்கங்கிறது உங்கள் பத்திரிகை நண்பர் தோழர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு நிர்வாகிகள் நிர்வாகிகள் உங்ககிட்ட நீங்கள் கொடுத்த அறிக்கைக்கு அப்புறம் பேசினாங்க நிறைய பேர் பேசுனாங்க நான் சொன்னது வந்து இதுதான் ஒரே வார்த்தை நீங்க வந்து நான் உங்களுடைய முடிவா இருக்கட்டும் நீங்க கட்சியில் இருக்கிற கட்சிக்காரங்களுடைய முடிவை வந்து நீங்க தலைமைகிட்ட நிர்வாகக்குள்ள தர இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க அங்கே நான் சொல்லவே மாட்டேன் என்கிட்ட கேட்டாங்க நான் இந்த மாதிரி சொல்ல போற போடு தீர்மானம் என்கிட்ட சொல்லாதீங்க என்கிட்ட பேசாதீங்க அது உங்களுடைய முடிவு கட்சிக்காரங்களுடைய முடிவு இது என்ன நான் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதுனால நான் அறிக்கை கொடுத்து நான் வந்து அன்னைக்கு அறிக்கை கொடுக்கல இன்னைக்கு நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் கேட்கும்போது இந்த விஷயம் பொதுவெளிக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா இந்த தான் ஏன்னா வந்து உட்கட்சியில் நடந்த விவசாயம் வந்து அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்து வெளியில் போட்டு கட்சிக்குள்ளே இப்படி ஒரு குழப்பத்தை வீணாக வந்து உருவாக்குனதே அந்த தோழர் தான் சரி என்ன சொல்லி அவங்களை அறிக்கை பார்த்துட்டு என்ன சொன்னார் இல்லை அவங்களுக்கு வந்து எல்லாேருக்குமே வந்து அவங்க எதிர்பார்க்கலாம் அவங்க இந்த மாதிரி நான் குடுப்பதை எதிர்பார்க்கு யாருக்கும் தெரியும் தெரியாது யார் எந்த நிர்வாகிக்கும் தெரியாது நானே எடுத்துக்கிட்ட தான் என்னால் ஒரு பிரச்சனை கட்சிக்கோ தலைமைக்கு வரக்கூடாது அவதூறுகள் வரக்கூடாது நான் இருக்க போய் தான் இந்த பொறுப்பில் இருக்க போய் தான் அவதூறுகள் பேசுகிறீங்க இது பண்ணுறீங்க நான் இது இல்லைன்னா எதுக்கு நீங்கள் பேச அட்லீஸ்ட் அப்பனாச்சும் நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி தலைவரை காயப்படுத்தாதீங்க கட்சியை இழிவுபடுத்தாதீங்கிறது என்னுடைய வேண்டுகோள் அறிக்கையில் நீங்கள் பார்த்து தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையும் எல்லா கட்சியும் தொடங்கிட்டாங்க தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான சலசலப்பு கட்சிக்கு தேர்தல் நேரத்தில் தான் இந்த மாதிரி குழப்பங்கள் தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி குழப்பங்கள் கட்சியும் தலைமையே கலங்கப்படுத்துற இந்த போன்ற நபர்கள் வந்து இது மாதிரி அவங்க கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்குறதுதான் என்னுடைய இது தொடர்ந்து இது போன இன்னைக்கு நடக்கல நாலு வருஷமா இது போன்ற இது வந்து செய்திகளை வந்து ஊடகங்களுக்கு பறைப்பிட்டு இருக்கவங்க யாரு கட்சிக்காரங்களுக்கு தெரியும் நண்பர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன் நானு இது வரைக்கும் இந்த ஏழு வருஷத்துல பிரஸுக்கு நான் எந்த கேள்விக்கு நம்ம மறுத்தது இல்லை எல்லாருக்கும் நம்ம எல்லாம் என்ன கேள்வி கேட்டாலுமே குற்றச்சாட்டில் வச்சு நம்ம பொறுமையா பேசுறேன் இது உட்கட்சி விவகாரங்களால நான் இதுக்கு மேலே தெளிவாக பேச முடியாது அப்படியே கேள்வி அதாவது மாதமிக்கலே வந்து வாரிசு அரசு எதிர்த்து வந்த கட்சி ஆனால் ஒரு வாரிசுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு போது வந்து கட்சி தோல் ந ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு ரொம்ப தொய்வடைஞ்சு போயிருக்காங்க இது வந்து என்னன்னா தலை ஏதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் பல முறையை சொல்லியிருக்கேன் நிர்வாகி எல்லா நிர்வாகியும் சொல்லியிருக்காங்க நானும் தலைவரும் விரும்பி இந்த இந்த அரசியலுக்கு நான் வரல நானு இயக்கத்தொடருடைய நிர்பந்தத்தினால வந்தேன் நான் சட்டமன்ற தேர்தலில் கொடுத்தது வந்து ரகுராமன் அவருக்கு கொடுத்துருந்தேன் நான் இந்த எம்பி எலெக்ஷன் இதே நிர்வாக எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்களுக்கு சீட் ஒதுக்கிறதுக்கப்போ தயவு செய்து ஒரு சீனியருக்கு கொடுங்க தான் நான் சொல்லியிருந்தேன் ஒட்டு மொத்தமாக இங்க சட்டமன்ற தேர்தல் எடுத்த முடிவு நீங்க எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்பட்டு அப்போயுமே இந்த பொறுப்பை நான் கொடுத்தாங்க என் மனசாட்சிக்கு நான் வந்து இதாக இருக்கிறேங்க எந்த வித உள்ள ஒரு எதுவுமே கிடையாது இது தலைவர் அதை வந்து முதன்மைச் செயலர் வந்து இருக்கும்போது கார் யூஸ் பண்ண முடியும் முதன்மைச் செயலர் பதவி இல்லாத போது நான் அந்த காரை யூஸ் பண்ணுறது இல்ல இல்ல நான் கொடுத்துருக்க அவ்வளவுதான் அவங்களுடைய முடிவு அறிக்கை காலையில இல்ல அவர் அவர் மாத்திரம் சேனாதிபதி இல்லைங்க கட்சியில் அத்தனை பேரும் சேனாதிபதி தலைவருடைய த தலைவருடைய தளபதிகள் தான் அவர் மாத்திரம் அந்த உரிமையை கொண்டாட முடியாது கடையில் இவருக்குன்னாச்சும் இத்தனை தடவை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் கூட்டணி இருக்கோ இல்லையோ அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அவரோட பத்து மடங்கு வேலை பார்த்தவங்களுக்குலாம் வந்து எந்த வித வாய்ப்பும் கொடுக்கும் ஆனால் இனி வரைக்கும் அவங்க விசுவாசம் கட்சிக்கு இருக்கிறாங்க எந்த இதுவும் சொல்லலை அனைவரும் தலைவர் இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தளபதியும் சேனாதிபதிகள் தான்